Friends, welcome to Revathi Pooja Lifestyle. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஷாட நவராத்திரியோட வழிபாடு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி எந்த தேதி ஆரம்பித்து முடிகிற தேதியும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி எப்படிலாம் வழிபாடு பண்ணோன்றதை தான் உங்ககிட்ட நான் மென்ஷன் பண்ண போகிறேன். இப்போது ஆஷாட நவராத்திரி வந்து எந்த தேதியில் வைக்குதுன்னா, ஜூலை ஆறாம் தேதி ஆரம்பித்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்குது. எப்படி நம்ம வந்து வசந்த நவராத்திரி ஆகட்டும், புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி ஆகட்டும், எப்படி ஒன்பது நாட்கள் நம்ம வழிபாடு பண்ணுறோமோ அதே மாதிரி ஆஷாட நவராத்திரி வராகி அம்மனை வந்து ஒன்பது நாள் வந்து வழிபாடு பண்ணலாம். நம்ம வராகி அம்மனோட ஃபோட்டோ ஆகட்டும் சிலைகள் இருந்தால் இந்த ஒன்பது நாட்கள் வச்சு வழிபாடு பண்ணலாம். சிலை இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. அதே மாதிரி மறக்காமல் பானகமும் தானிய வகை வந்து கண்டிப்பாக சுவாமி முன்னாடி வைங்க. சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் என்ன வைக்கணும்னா மாதுளை பழம் வைக்கலாம். அதே மாதிரி கிழங்கு வகைகள் வந்து சுவாமிக்கு வச்சு வழிபாடு பண்ணலாம். ஒன்பது நாட்கள் ஒன்பது வகையான சாதம் வச்சு கூட சுவாமிக்கு படைச்சி வழிபாடு பண்ணலாம். நம்ம இந்த ஒன்பது நாட்கள் கூட வழிபாடு பண்ண முடியாதவங்க பஞ்சமி திதி நாட்களில் அம்மனுக்கு வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணுங்க. அதே மாதிரி ஃபோட்டோ ஆகட்டும் சிலைகள் இல்லைனாலும் பரவாயில்ல, விளக்கேற்றி கூட நம்ம பூஜை பண்ணலாம், ஒரு தவறும் இல்லை. ஒன்பது நாட்களில் ஏதாவது ஒரு நாட்களில் வந்து தாம்பூலம் கொடுங்க, ரொம்ப நல்லது. அதுவும் பஞ்சமி திதியில் வந்து ஒரு அஞ்சு பேருக்கு ஒன்பது பேருக்கு வந்து தாம்பூலம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது நம்மளுக்கு. ஆ வராகி அம்மனை வந்து வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் குலதெய்வத்துக்கு வழிபாடு பண்ணுங்கள். அதுக்கப்புறமா மஞ்சள் பிள்ளையாரை வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வராகி அம்மனை வந்து வழிபாடு பண்ணுங்கள். எப்போவுமே நம்மளுக்கு வந்து குலதெய்வமும் விநாயகரும் வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன கடவுளுக்கு நம்ம வேண்டிக்கிறோமோ அந்த கடவுளை வந்து வேண்டிக்கலாம். அப்போ தான் தடங்கள் வராமல் அந்த வேண்டுதல் வந்து நிவர்த்தி ஆகும். வராகி அம்மனுக்கு வந்து குங்குமம் அர்ச்சனையும் பண்ணுங்கள். மாதுளம் பழத்துலையாலையும் அர்ச்சனை பண்ணலாம். இந்த ஒன்பது நாட்கள் ஏதாவது ஒரு நாளில் வந்து தேங்காய் தீபமும் ஏற்றி வைங்க, ரொம்ப நல்லது. சிலை வச்சு ஃபோட்டோ வச்சு தான் வழிபாடு பண்ணணும்னு இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிற லக்ஷ்மி தாயாராகட்டும் சரஸ்வதி தேவி ஆகட்டும் என்ன விக்கிரகம் இருக்கோ அந்த விக்கிரகத்திலே கூட நம்ம வந்து ஆவாகனம் பண்ணி கூட நம்ம பூஜை பண்ணலாம். மஞ்சள் கிழங்கு வந்து மாலையாக கட்டி கூட நம்ம வந்து வராகி அம்மனுக்கு போடலாம். எலுமிச்சம் பழம் கூட இருந்ததுன்னா நீங்கள் மாலையாக போடுங்க. கோயில் உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது இருந்ததுன்னா கூட நீங்கள் எடுத்துகிட்டு போய் கூட போடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள்.